ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப வயசான பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா சேலை கட்ட முடியாதுங்க. இந்த மாதிரி சேலை துணியில் வந்து நம்ம பாவாடை தைச்சி கொடுத்தோம்னா ஒரு ப்ளவுஸ் போட்டு ஷால் போட்டுக்குவாங்க. புதுசாக தைச்சி பழகுற பிகினர்ஸும் கூட 10 நிமிஷத்தில் வெட்டி ஒரு 10 நிமிஷத்தில் தைச்சி எடுக்கிற மாதிரி ஈஸியான மெத்தடில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த சாரீ துணி இருக்குது பார்த்திங்களா, நாலாக மடித்து போட்டு மடிப்பு பகுதி வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கரை பகுதி வரும் பார்த்திங்களா, அது வந்து ஆப்போசிட்டில் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அளவு பாவாடையை அதன் மேலே அந்த மடிச்சிருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த துணி மேலே வச்சு நம்ம அளந்துக்கணுங்க. இந்த பாவாடையை வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. அந்த பாவாடையோட உயரமும் அகலமும் மட்டும் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிட்டா போதுங்க. நான் எடுத்திருக்கிற பாவாடையோட அளவு பார்த்திங்கன்னா அகலம் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சுங்க, உயரம் வந்து 38.5 இன்ச்சுங்க. இதுதான் நம்மளோட மெஷர்மெண்ட்டுங்க. அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அந்த ஃப்ளீட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. நம்ம போட்டு மடித்து வச்சுருக்குறோம் பார்த்திங்களா, நாலாக மடிக்காமல் ரெண்டாக மடித்து நம்ம அளந்து எடுத்துக்கணுங்க. இப்படித்தான் நம்ம வந்து பாவாடைக்கு அளவு எடுக்கணுங்க. எனக்கு வந்து இந்த பாவாடையில் ஒரு 2-2 இன்ச்சு வந்து ஃப்ளீட் வந்திருக்குதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அகலத்தில் எடுத்துக்கலாங்க. அடுத்தது மேல்பட்டி நாடா வந்து நம்ம ஃப்ளீட் எடுத்து முடித்த பிறகு நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாங்க. அடுத்தது stitching பார்த்துக்கலாங்க. அளவு பாவாடையில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இதே மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோங்க. நம்ம வெட்டி வச்ச துணியில் உள்வெளி வந்து பார்த்து எடுத்துக்கணுங்க. நம்ம நாலாக மடித்து கட் பண்ணதில் ரெண்டு சைட்லேயும் ஜாயிண்ட் வந்துருக்குதுங்க. ஃபஸ்ட்டு ஒன் சைடு ஜாயின் பண்ணிக்கலாம், உள்வெளி பார்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரே நேராக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த stitching வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுங்க. இந்த பாவாடை சொல்லித்தரனால தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இதே நம்ம வெட்டி தைக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் இருந்தால் போதும். இந்த பாவாடை வந்து ஃபுல்லாக நம்ம தைச்சி எடுத்துடலாங்க.
அரை இன்ச்சு மட்டும் கொஞ்சம் தள்ளி ஜாயின் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் தையலோட நிப்பாட்டிக்காமல் டபுள் தையல் போட்டுக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் பிரியாமல் இருக்குங்க. நம்ம இது தைச்சாலும் இதில் ஓவர்லாக் போடுவோங்க. பாருங்கள், ஒரே நேராக வந்திருக்கு பாருங்கள், பெருசாக வந்திருக்குது பாருங்கள். ஃப்ளீட் எடுக்கிறதுக்காக உள்வெளி பார்த்துட்டு உள் சைடு வந்து கீழே போகிற மாதிரியும் மேல் சைடு வந்து மேலே வர மாதிரியும் நம்ம ஃப்ளீட் எடுக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ளீட் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. நான் ரெண்டு ரெண்டு இன்ச்சாக எடுத்து ஃப்ளீட் எடுக்கிறேங்க. சேலை துணியில் மட்டும் இல்லைங்க, ரேஷன் புடவை இருந்தால் அதுலேயும் நம்ம வயசானவங்களுக்கு உள்பாவாடை தைச்சி கொடுக்கலாங்க இதே மெத்தடில். பொறுமையாக நல்லா அழகாக ஒரே மாதிரி ரெண்டு ரெண்டு இன்ச்சு எடுத்து நம்ம ஃப்ளீட் வச்சா தான் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, 1.5 இன்ச்சோ 1 இன்ச்சோ 2 இன்ச்சோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரே மாதிரி எடுத்து தைக்கும்போது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து ஃப்ளீட்டு சின்னதாக போனனால பிரித்து மறுபடியும் தைக்கிறேங்க. நம்ம அடியில் ஊசி விட்டு நம்ம நகர்த்தினோம்னா அந்த ஃப்ளீட் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வருங்க. நான் வந்து பிரிக்கிற ஊசி தான் வச்சு நகர்த்துறேங்க உள்ளே. நம்ம எந்த அளவுக்கு துணி எடுத்து உள்ளே நகர்த்துறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளீட் சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு. அப்படியே அடுக்கடுக்காக நல்லா அழகாக இருக்குங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த சைடு எதுக்கு துணி விட்டேன்னா நம்ம அளந்துக்கலாங்க. அளவு பாவாடை வச்சு ஹிப் சைஸ் வந்து கரெக்டாக வருதான்னு சொல்லி அளக்கலாங்க. அளந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா துணி வருது பாருங்க. அந்த துணி வந்து நம்ம கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிடலாம். நம்ம சைடில் மடித்து ஓப்பன் விடுவோமில்ல, அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அளவு பாவாடையை வச்சு பார்க்கலாங்க.
கரெக்டாக இருக்குதுங்க. ஒரு இன்ச்சுக்கு, அதாவது மடிப்பு வந்து அரை அரை இன்ச்சுக்கு உள்ளே போகிற மாதிரி மொத்தம் 1 இன்ச்சு. ரெண்டு சைடாக மடிக்கும்போது 1 இன்ச்சு வரணுங்க. ரெண்டு சைடும் மடித்து எடுத்தாச்சுங்க. ஒரு 4 இன்ச்சு கீழே வந்து படிமான தையல் போடணுங்க. அப்போ தான் வந்து ஃப்ளீட் ரொம்ப அழகாக தெரியுங்க பார்க்குறக்கு. நம்ம உள் பாவாடைன்னு அப்படியே விட்டுறலாங்க. இது நம்ம வெளி சைடு போடுறனால இது மாதிரி தையல் போடும்போது சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஃப்ளீட் வந்து அப்படியே மடிஞ்சு நல்லா அழகாக தெரியுங்க பார்க்குறக்கு. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளீட்க்கும் அளவு வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து அந்த ஃப்ளவர் வருது பார்த்தீங்களா, அதே அளவில் வச்சு தைக்கிறனால ஒரே அளவு தான். அதனால அது மேலேயே நான் அப்படியே கண்டினியூஸாக தையல் போட்டுகிட்டே வரேங்க. அப்பப்போ இடையில வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாங்க கரெக்டாக வருதா. நல்லா எடுத்துட்டு நம்ம மடிப்பெல்லாம் உள்ளே நம்ம எவ்வளோ மேலே துணி கொடுத்துருக்குறோமோ அந்த அளவுக்கு கீழேயும் உள்ளே அந்த அளவுக்கு துணி கொடுக்கணுங்க. அப்போ தான் வந்து ஃப்ளீட் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுத்தது மேல்பட்டிங்க. நம்ம அந்த மேலே வைப்போம் பார்த்தீங்களா, ஃப்ளீட்க்கு மேலே நாடாப்பட்டி, அதுதாங்க அது. அந்த அளவு நாடா எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க, எவ்வளோ தேவையோ. கொஞ்சம் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் 2 இன்ச்சு வந்து எடுத்துக்கிறேங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது ஒரே அளவுகளில் வருங்க. நல்லா எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாங்க பொறுமையாக.
கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள் சைடு வெளி சைடு இருக்குங்க நாடாவிலையும். அதையும் பார்த்து கரெக்டாக நம்ம வச்சுக்கலாங்க. உள் சைடு வந்து கீழே போகிற மாதிரியும் மேல் சைடு வந்து மேலே இருக்கிற மாதிரியும் வச்சுக்கலாங்க. ரெண்டுக்கும் எதுக்கு நம்ம ஜக்கா போடுறோம்னா அப்போ தானே சென்ட்ரு தெரியுங்க. அதனால இந்த ஃப்ளீட் எடுத்துருக்கணும்ல, அந்த பாவாடைக்கு சென்டராக ஒரு ஜக்கா போட்டுட்டு அந்த நாடாவிலையும் சென்டராக ஒரு ஜக்கா போட்டுக்கலாங்க. உள்வெளி பார்த்துட்டு அடிப்பகுதியை வந்து கீழே வச்சுட்டு மேல் பகுதியும் மேலே வச்சுக்கணும் நாடால். அதே மாதிரி இந்த ஃப்ளீட் எடுத்துருக்கிற பாவாடையில் வந்து மேல் பகுதி வந்து மேலே வச்சுட்டு கீழ்ப்பகுதி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. நாடாவிலையும் மேல் சைடு மேலே இருக்கணும், ஃப்ளீட் எடுத்த பாவாடை இருக்குதுல்லங்க அதுலேயும் மேல் சைடு மேலே தான் இருக்கணும், ராங் சைடு உள்ளே தான் இருக்கணும். நான் வந்து கரை வந்து மேலே வர மாதிரி வச்சுருக்குறேங்க. கரை இல்லாத பகுதியில் தான் வந்து நான் வச்சு தைச்சிருக்கிறேங்க. இது மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாங்க. இது மேலே வச்சு தைக்கும்போது கரெக்டாக 1 இன்ச்சு வச்சு நம்ம தைச்சிக்கலாங்க. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பாவாடைக்கு கூலி பார்த்திங்கன்னா நான் 150 ரூபா வாங்குகிறேங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது அந்த கீழே கார்னர் வருது பார்த்திங்களா, நாடா கட்டுவோம்ல, அது வந்து ரெண்டாக மடித்து தைக்கிறோங்க. இது எதுக்குன்னா பிசுறு பிசுறாக எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறக்காக நம்ம இது மாதிரி மடித்து அடிக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா நாளடைவில் அப்படியே பிசுறு பிசுறாக வந்துருங்க, ஒரு ஃபினிஷிங்கே இருக்காதுங்க. பாருங்கள் பாவாடை எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு ஃப்ளீட் வச்சு. அடுத்தது சைடு ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. மேலேயும் கீழேயும் வந்து கரெக்டாக பிடிச்சி ஜாயின் பண்ணிக்கலாங்க. இழுக்காமல் அடிக்கணும், அப்போ தான் வந்து மேலே கீழே போகாமல் இருக்கும் துணி.
நம்ம மடித்து அடிச்சிருக்கிறோம் பார்த்திங்களா, அதுக்கு ஒரு 2 இன்ச்சுக்கு கீழேயே நம்ம அப்படியே நம்ம தையல் போட்டுக்கலாங்க. சைடில் ஓப்பன் விட்டுருக்குதுங்க. அளவு பாவாடை வச்சு அளந்து பார்த்துக்கலாங்க. கரெக்டாக வருதுங்க. ஹைட்டு வந்து மெஷர்மெண்ட் பண்ணணுங்க. அடுத்தது 1.5 இன்ச்சு அதிகமாக வருதுங்க கீழே டவருக்கு. அந்த 1.5 இன்ச்சு அளவுக்கு மடித்து அடிச்சுக்கலாங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா டேப் வச்சு அளந்துக்கலாங்க 1.5 இன்ச்சு கரெக்டாக. துணி வந்து இழுக்காமல் அடித்தாதான் டவர் வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நெளிவு நெளிவாக இருக்குங்க. ஒரே அளவில் அடித்தாதான் ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறக்கு. கொஞ்சம் எச்சு முச்சும் இருந்ததுன்னா ஏறும் தாழ்வுமாக இருக்குங்க டவரு. நம்ம ஆரம்பித்த இடத்துலையே முடிக்கும்போது கரெக்டாக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி பாவாடை ரொம்ப ஈஸியாக வெட்டி தைச்சி முடித்தாச்சுங்க. இந்த பாவாடை தைக்கிறதுக்கு எனக்கு வெறும் 20 நிமிஷம்தான் ஆச்சுங்க. திருப்பி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பிகினர்ஸாக இருந்தாலும் இது மாதிரி வெட்டி தைக்கும்போது ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. சீக்கிரமாகவும் தைச்சி எடுத்துடலாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடுத்தடுத்து வர இருக்குதுங்க. Thank you.